ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் 25% வரைக்கும் டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற மாதிரியான சூப்பரான காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ்லேருந்து டெய்லி வேர் சாரீஸ் வரைக்கும் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்போ நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா 25% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 547 அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? உண்மையிலே இது வந்து 547 ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ் தான். 25% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிறதால சூப்பரான ப்ரைஸ்க்கு ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ்லாம் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. Chennai Silk வேளச்சேரி பிரான்ச்லேருந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 25% டிஸ்கவுண்ட்டில் இருக்க காட்டன், சில்க் காட்டன் மாதிரியான கலெக்ஷனில் இருக்க சாரீஸ் தான் இப்போ எல்லாம் பார்க்குறது. எல்லாமே வந்து 25%இல் இருக்கிறதால, டிஸ்கவுண்ட்டில் இருக்கிறதால எல்லா சாரீஸும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட்டில் இருக்கிறது. ஜஸ்ட் 647 தான் இதோட ப்ரைஸு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பியோர் காட்டன் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃபேப்ரிக்லாம் வந்துட்டு அல்டிமேட்டாக இருக்குது பியோர் காட்டனில். இதெல்லாம் வந்து நம்ம அந்த கோவிலுக்கு ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். பியோர் காட்டன் இது. ஸோ இது ஓவரால் பாடி, இது பல்லு, அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் ரெட்டில் கான்ட்ராஸ்ட்டாக வருது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இந்த எல்லோ கலர் சாரீ. இது வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற மாதிரியான காட்டன் சாரீஸ் தான்.
பியோர் காட்டன் சாரீ ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ இந்த சாரியில் வந்துட்டு 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதில் வந்து நல்லா அழகாக ஒரு எல்லோ கலர் வித் வந்து pink colour border, contrast pallu and ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 25லேருந்து 50% வரைக்கும் இருக்கிற மாதிரியான டிஸ்கவுண்ட் சைடில் இருக்க சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். நாம் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டுருக்கோம். செகண்ட் ஃப்ளோரில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும் இங்கே. இதுவும் 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிறது 1500 ரூவா சாரீ, ஜஸ்ட்டு 750 ருபீஸ் தான். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ரொம்ப கிராண்டாக இருக்கும். டெய்லி வேர்க்கு, ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர் இல்லை, ஃபங்க்ஷன் வேர்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. எல்லாமே நம்ம பார்க்குறது 25% போட்டிருக்கு. பட் ஒரு சில சாரீஸ் மட்டும்தான் 25%, மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப் டு வந்து 50% வரைக்கும் இருக்குது. இதெல்லாமும் காட்டன், எல்லாமே வந்து பியூர் காட்டன். இப்போ காட்டன் சம்மர் சீசன் அப்படின்றதால காட்டன் வந்து டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்காங்க.
ஸோ இந்த காட்டன் சாரியிலும் பார்த்தீங்களா வந்துட்டு 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிறது தான். பியோர் காட்டன் இது, ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் வந்துட்டு நம்ம காட்டன் சாரீ வேர் பண்ணுறவங்க டெய்லி வேர்க்கு தாராளமாக வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்குற இந்த சாமிக்கு போடுற மாதிரியான சாரீஸ்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த சாரீ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த சாரியுமே வந்துட்டு நல்லா orange with green, sorry, yellow colour காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. இந்த காம்போவும் ரொம்ப அழகாக இருந்தது. ரன்னிங் நமக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஸோ இந்த மாதிரி செக்குடு போட்டிருக்கிற மாதிரியான சாரீ ஃப்ரெண்ட்ஸ் இது. இதுவுமே வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் 1300, 650 rupees அந்த ரேஞ்சில் இருக்குது. 675 rupees தான் இதோட ப்ரைஸு, 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீ. ஸோ எல்லா சாரியுமே வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்காக இருந்தது எல்லா கலெக்ஷன்ஸும். ஸோ இந்த சாரீ நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 390 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பியோர் காட்டன் அதுவும். ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க பாருங்கள். இந்த சாரீஸ்லாமும் வந்துட்டு அந்த கலெக்ஷன்ஸில் வர்றது தான். So 398 rupees, 895 rupees friends இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்து ரொம்ப பியோர் காட்டன் இது, ஒரிஜினல் காட்டன் இது. ஸோ அந்த மாதிரி நம்ம சுங்குடி காட்டன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரிஜினல் காட்டன் சாரீ தான். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சாரீ நம்ம வச்சு பார்த்துட்டுருக்கோம் இல்லைங்களா, இது இல்லாமல் வந்துட்டு 800 ருபீஸ் அந்த ரேஞ்சில் வந்து ஸ்டார்டிங் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த க்ரீன் சாரியும் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த க்ரீன் சாரியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு பிங்க் கலர் சாரீ வச்சுருக்க மாதிரியான ஒரு சாரீ ஃப்ரெண்ட்ஸ் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் பார்டர் வச்சுருக்கோம். Green, dark green and light green காம்பினேஷனில் வர சாரீ இது. ஸோ இதுலேயுமே வந்துட்டு 50% டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த சாரியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்காக ஃபங்க்ஷன் வேர் போட்டுட்டு போகிற மாதிரியான சாரீ தான். இங்கே இருக்க எல்லாமே வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிறது தான். நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம 25% டிஸ்கவுண்ட்டில் எதுவுமே பார்க்கல, எல்லாமே 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். அடுத்து இந்த சாரீ இது இல்லாமல் காட்டன் தான், 598 ருபீஸ்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுவுமே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ எதுவுமே நம்ம அப்படியே ஒரு சில சாரீலாம் மடித்து வச்சுருக்கும் போது பார்த்தா நமக்கு பிடிக்காது, ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சாரியுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ் இது, நல்ல பியோர் காட்டனில் இருக்கிறது. நாம் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ், அதுவும் function wear cotton saree collections பார்த்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோ, நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது சம்மர் ஸ்பெஷலாக நிறையா போட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரியான சம்மர் ஸ்பெஷல் சாரீஸில் வந்துட்டு இன்றைக்கி 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற இந்த சாரியும் ஒன்று.
இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் காட்டன் சாரீஸ் தான் நிறையா வச்சுருக்காங்க. செகண்ட் ஃப்ளோரில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே காட்டன் சாரீ செக்ஷன் தான் இது. So 3 piece combo, 2 piece combo, single பீஸ்லேயே வந்துட்டு 50% டிஸ்கவுண்ட், 25% டிஸ்கவுண்ட்டுன்ட்டு நிறைய டிஸ்கவுண்ட் ஆஃபரில் போயின்னு இருக்குது. இந்த மாதிரி சுங்குடி காட்டன் சாரீஸ், இந்த மாதிரி கலம்காரி காட்டன் சாரீஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Chettinad cotton saree, Karishma cotton, crush cotton, Malgudi cotton, linen cotton, இந்த மாதிரி நிறையா லினின்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய சாரீஸ் வந்துட்டு இருக்குது. அடுத்தடுத்து வர வீடியோஸில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.